நாமக்கல், செப்டம்பர் இருபத்தி ஒம்பது ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு. சென்னைக்கு விமானத்தில் வந்தனர் ஏடிஎம் கொள்ளையர்கள். ஆறு மாநிலங்களில் கை வரிசை. போலீஸ் விசாரணையில் பரபரப்பு தகவல்கள். ஏடிஎம் கொள்ளையர்களை மருத்துவ பரிசோதனைக்காக குமாரபாளையம் அரசு ஆஸ்பத்திரிக்கு போலீசார் அழைத்து வந்தபோது எடுக்கப்படும் பவாரியா கொள்ளை கும்பல். இவனுங்க யாருன்னு தெரிஞ்சு தெரிஞ்சால் ரொம்ப வேதனைப்படுவீங்க நீங்கள். அதாவது இவன் அப்போ, இவன் அப்பனுக்கு அப்போ, அப்புறம் பாட்டம் பூட்டம் முப்பாட்டம் எல்லாருமே திருட்டு பசங்க தான். இவங்க எங்கே இருக்கிறாருங்கன்னு கேட்டிங்கன்னா ஆக்ரா இருக்குது பாருங்கள். ஆக்ரா, டெல்லியில் ஆக்ரா, தாஜ்மஹால்லாம் இருக்குமே. அங்கேருந்து ஒரு நான் ஒரு அறுபது எழுபது கிலோமீட்டர் அந்த பக்கம் ஒரு நாலஞ்சு கிராமம் இருக்குது. அங்கே அதுதான் இவங்க பூர்வீகம். போலீஸார் கூட உள்ளே போக முடியாது, இப்போ கூட பயப்படுவாங்க. ஸோ இவங்களை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இவனுங்க யார், என்ன பண்ணானுங்க, செஞ்சானுங்க, போனானுங்க, வந்தானுங்க, கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், பார்க்கலாம். இவங்களை பற்றி இன்றைக்கி பார்க்கலாம். அப்புறம் வியூவர்ஸ், இந்த பவாரியா அந்த ஒரு கேங் தான் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு விட்டுடாதீங்க. அந்த இப்போ ரீசெண்ட்லி ஏதோ ஒரு கார்த்தி படம் கூட ஒன்று வந்தது, ஏதோ தீரனா என்னமோ ஒரு படம். அந்த ராஜஸ்தானில் ஜெய்ப்பூர் பக்கம் அந்த பக்கம் இருப்பானுங்க, உள்ள போக முடியாது நம்ம. ஸோ இப்போ நம்ம அதை பற்றி பார்ப்போம். ஸோ அது அவங்க வந்து ஒரு குரூப்பு, அப்புறம் இரானிஸ்ன்னு ஒரு குரூப் இருக்கிறானுங்க, அப்போ பரதேசன்னு சொல்லிட்டு ஒரு குரூப் இருக்கு போகிறோம். ஸோ இவனுடைய வேலைகளை என்னன்னு சொன்னாக்கா பிறர் பணத்தை ஆட்ட போகிறது தான். இவனுங்களுக்கு ஏகப்பட்ட பிரிவுகள் இருக்குது. பைபாஸில் மட்டும்தான் ஆமாம் ராபரி பண்ணுறது, இல்லாட்டினாக்கா ஊ ஊருக்குள்ளே மட்டும் போக மாட்டானுங்க. ஊரு இருக்குல்ல அங்கே மட்டும் போக மாட்டாங்க. எல்லாம் மெயினில் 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 தனிமையில் யாரெல்லாம் போகிறாங்க அந்த மாதிரி உள்ளவங்களை டார்கெட் பண்ணுறது, சிலர் பேங்க்கை டார்கெட் பண்ணுறது, சிலர் வெறும் ஏடிஎம்மை மட்டும்தான் டார்கெட் பண்ணுறது. இந்த மாதிரி இவனுங்களுக்குள்ளார இருக்கிற குழு, அந்த குழுக்காரன் இதை செய்ய மாட்டான், இந்த குழுக்காரன் அதை செய்ய மாட்டான். அது அந்த மாதிரி இவனுங்களுக்குள்ள ஏகப்பட்ட கண்டிஷன்ஸ் இருக்குது. அது வியூவர்ஸ், இந்த பவாரியா கொலை கும்பல் நான் பார்த்து பாருங்க. இவங்க அப்பன் பாட்டம் முப்பாட்டம் இப்படிலாம் சொல்ல பாருங்க. இவங்களாம் வெள்ளக்காரன் பீரியட்லேயே அந்த ட்ரெயின் இருக்குது பாருங்கள், தண்டவாளம். தண்டவாளம் தான் இவங்களுடைய டார்கெட். ஏன்னா அந்த உழைப்பாளி இருந்த ட்ரெயினில் வேலை பார்க்குறவன், அதை என்னமோ சொல்லுவானுங்க, என்னமோ அந்த நிலக்கரியில் வேலை பார்க்குறவன், அந்த டயர்டு கீடு ஆகுறான்ல, அவங்களெல்லாம் அவங்க தான் அவங்க தான் அந்த கூலி தொழிலாளிகள் தான் இவங்க டார்கெட்டு. அப்போது அந்த சாராயத்தை காசி அந்த மாதிரி அந்த ரயில்வே ட்ராக்கில் விற்று துட்டு சம்பாதிக்கிறது. இதை அப்புறம் ஒரு சூழ்நிலையில் வந்து போலீஸார் கண்டுபிடிச்சி அவங்க அடித்து நொறுக்கி கிரி கிரி ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்தானுங்க. அதுக்கு அடுத்தது என்னடா இப்படி பண்ணிச்சே போலீஸு சொல்லிட்டு அடுத்த கட்டமாக இவனுங்க என்ன பண்ணானுங்கன்னா, அந்த ட்ரெயினில் வந்து எல்லோரும் பாவம் அந்த தேர்ட் கிளாஸில் தூங்குவாங்கள்ல லேடிஸு, லேடிஸுங்க தூங்குவாங்களா, தாலி கயிறாக இருக்கிறது, தாலி கயிறில் அதை அறுக்கிறத தான் வழக்கமாக வச்சுருந்தானுங்க. அதில் வந்து பார்த்தா உள்ள பூந்து அறுத்துன்னு போடுவாங்க, தங்கச்சியை அறுத்துன்னு போடுவாங்க. பயங்கர கேடி பசங்க. அடுத்தது பார்க்கலாம். ஸோ வீவர்ஸ், இப்போ அந்த பார்த்தோம் ஆரம்பத்தில் வந்து இந்த ரயில்வே தண்ட அந்த காலத்தில் ரயில்வே தண்ட தண்டவாளங்களில் இவ இவருடைய குறிகள் வந்து அந்த கூலிகள் தான். அவங்களை அடிக்கிறது, சாராயத்தை ஊற்றுறது, துட்டை பறிக்கிறது. அதுக்கப்புறம் அது கண்ட்ரோல் செய்யப்பட்டதா போலீஸால். அதுக்கடுத்து ட்ரெயின் உள்ளே வந்தான். தண்டவாளத்துலேருந்து இப்போ ட்ரெயின் உள்ளே வந்துட்டான். தூங்கி கொண்டு இருக்கிற அந்த பெண்கள் இருக்காங்கல்ல, வயதான பெண்கள், அந்த தாலியை அறுத்துடுது. அப்பா கோல்டுப்பா, நம்ம ஊரில் பொம்பளை பொம்பளை போட்டுருக்கா பாரு செயின், தாலி செயின். ஐயா அவள் தாலிக்கு மரியாதை கொடுத்தம்மா கொடுக்க மாட்டா, அவள் போட்டிருக்கிற செயின் தங்க செயின் கிடந்து போலீஸ் சரி இவ்வளோ விட்டுரு. அவன் அப்போது அந்த மாதிரி அதையும் போலீஸ் கண்ட்ரோல் பண்ணிச்சு. அதில் வந்து என்னடா இது இப்படியே நம்மளை கண்ட்ரோல் பண்ணுறது, போலீஸ் நம்மளை பழிக்க விட மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணானுங்க. அதுக்கப்புறம் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ரைட்டு, இனிமேல் ட்ரெயினில் தாலியாக இருக்க வேணாம், ரோட்டில் தாலியாக இருக்கலாம்னு சொல்லிட்டு முதல் முதலாக இவங்க டார்கெட் எங்கே இறங்குறானுங்கன்னா பெங்களூரில் தான் இவங்க ஸ்கெட்ச் போடுறானுங்க. பெங்களூர்னோ பெங்களூர் அங்கே தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு செயின் ஸ்நாச்சிங் தொடங்குது. விவர்ஸ், ஆமாம், பவாரியா மட்டும் பத் பவாரியா மட்டும் நம்ம பத்து பேசுங்க. இந்த இரானுஸு, அதுக்கப்புறம் ப பர்தேச ஏகப்பட்ட குரூப்புங்க. ஒரு குரூப்பு ரெண்டு குரூப்பு இல்லை, ஏகப்பட்ட குரூப் இருந்தாங்க. பயங்கரமானவங்க, கொலை பண்ணுறவனுங்க, கொலை பண்ணாதவங்க, பெண்களை கற்பழிக்கிறவங்க, பெண்களை ஆதரிக்கணும், இவங்களுக்குள்ள ஏகப்பட்ட கட்டுப்பாடுகள், திட்ட திருட்டு நாய்கள் தானே. சென்டிமெண்ட்டு மயிரெல்லாம் இவங்களுக்குள்ளார இருக்கும். ஸோ இவங்க ஏன் பெங்களூர் வந்தாங்க? இன்னும் அடித்து நொறுக்கிட்டாங்க. நாட்டில் வந்து எல்லா பக்கமும் இவங்களை டார்கெட் பண்ணிட்டானுங்க. இவன் அப்பம் புள்ள தம்பி இம்பி அவன் எவன் எங்கே இருக்கான், அவன் சரித்திரம் என்ன, அது என்ன, இது என்ன எல்லாம் சொல்லிட்டானுங்க. கொன்னுடுவோம்டா, அவங்களை சுட்டுடுவோம்லான்னு சொல்லி போலீஸ் பயங்கரமாக இவங்களை ஒரு அடக்கு முறையில் வச்சிச்சு. சில வழி இல்லாமல் என்ன பண்ணுறது அப்படின்னு தான் மொதல் முதலாக பெங்களூருக்கு வந்து இந்த ஓசூர் ஊசூர் அந்த பார்டரில் கில்லரெல்லாம் செகண்டில் செயின் வச்சுடுவான். பிடிக்கவே முடியாதுங்க. அப்படின்னாக்க எட்டு கிலோமீட்டர் அந்த பக்கம் இருப்பான். அந்த அளவுக்கு நம்ம கக்கன்னு இருக்கா இருப்பாருங்க. அவருடைய உறவுக்காரர்கள் போலீஸ்காரர் ஒருத்தர் பட்டாத பாட்டு பாட்டு. ஸோ இப்படி தான் வீவர்ஸ் இவங்க வந்து ஆமாம், கொள்ளை போகிறது நம்ம பணம், கொள்ளை போகிறது நம்ம பணம்னு இந்தியாவில் எல்லா பக்கங்கள்லையும், இன்னும் சொல்லப்போனால் தென் மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கனாக்க படிக்காத அறிவு இல்லாத இங்கே ஏகப்பட்ட இது இருக்குதுங்க. எல்லாம் டார்கெட் பண்ணுவானுங்க, எல்லாம் வாட்ச் பண்ண வேண்டியது. ஆமாம், இவங்களுடைய பெரிய விஷயப்பா அந்த கக்கன் சொன்னானுங்களே, நம்ம அந்த காமராஜருடைய நண்பர் கக்கன், அவங்க உறவுக்காரர் ஒரு போலீஸ் ஒரு போலீஸ் அதிகாரி. அவர் பெங்களூரில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களை எப்படியாவது பிடிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷம் சவ பட்டாத பாடு போட்டாருங்க. துன்பம் மேலே துன்பம் ஆரம்பிச்சார். எப்படி ஈச் அண்ட் எவ்ரித்தையும் கண்டுபிடிக்கணும்னு எல்லாம் கண்டுபிடிச்சாங்க. கண்டுபிடிச்சி கண்டுபிடிச்சி டோட்டலாக இவங்களை வந்து பிடிக்க ஆரம்பிச்சாங்க. ஒரு பெரிய ஒரு ஆக்சிடெண்ட்டில் வந்து சிக்கி ஒருத்தவன் மிஸ் ஆகிட்டான் போல இருக்குது. அதில் பிடிச்சி அவங்கள டார்கெட் பண்ணி உள்ளே இங்கேருந்து அங்கேயே போயிட்டாங்க. அங்கே போய் அவங்க போலீஸ் கீலீஸ்லாம் வச்சு இரநூறு முந்நூறு பேர் போலீஸ் உள்ளே பூந்தது பாரு, இன்னமும் ஆள் உள்ளே வந்தால் சுட்டுருவேன்.
ஸோ வியூவர்ஸ், இப்போ நம்ம கக்கன் அவருடைய உறவுக்காரர் அதிகாரியாக இருந்தாருன்னு சொன்னோம் இல்லைங்களா பெங்களூரில், அவர் ஈச் ஒவ்வொரு ஒவ்வொரு எல்லா விஷயத்தையும் கண்டுபிடிச்சிட்டார். அதுக்கப்புறம் நிறைய போலீஸ் அதிகாரிகள் எல்லாம் குழுவாக உக்காந்து டிஸ்கஸ் பண்ணி அங்கேயே பவாரியா எங்கே அந்த ஆக்ரா இருக்குன்னு சொன்ன பாருங்க, அந்த அங்கேருந்து ஒரு அறுபது எழுபது சுற்றி இவனுங்க தான் அங்கே போய் அங்கெல்லாம் போய் போலீஸோட போய் இதை பார், இனிமேல் உங்கள் ஆளுங்க எங்கள் ஊருக்கு வந்தால் சுட்டுடுவோம். அது அப்படி தான் என்கவுண்டர் வந்துச்சு. என்கவுண்டர் என்கவுண்டர்னால் என்ன சொல்லுங்கள்? என்கவுண்டருக்கு அர்த்தம் என்ன? ஒரு செயலுக்கு எதிர் செயல், ஒரு செயலுக்கு எதிர் செயல். நன்மை செய்யக்கூடிய ஒரு செயலை ஒருத்தவன் தடுக்கிறான்னா சுட்டுடு அப்படின்னா இன்னைக்கு கரை வச்சு சொல்கிறாங்க, அது வேற. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா என்டு என்கவுண்டர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எவன் ஒருத்தவன் ஆவாதோ, ஆமாம், அவனை குறி வச்சு அவனை ஒரு குறிப்பிட்ட நல்ல காலங்காத்தால போட்டு. ஸோ இப்படி தான் வியூவர்ஸ். அப்புறம் அந்த கர்நாடகாவில் பெல்லாரி, பெல்லாரியிலேருந்து அந்த பக்கம் ஏதோ எல்லாமே இவங்க எல்லாமே இந்த ம மலை சார்ந்த, இப்போ எப்படி இந்த இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னால் இந்த ரொம்ப பேர் செத்துட்டாங்களே சரக்கு, அது என்ன ஊருங்க அது, நாங்கள் கல்வராயன் மலை, இந்த மாதிரி அந்த மாதிரி இந்த மாதிரி மலை அடிவாரங்களில் இந்த மாதிரி திருட்டு பசங்க ஏகப்பட்ட பேர் இருப்பான். போலீஸ்லாம் சாதாரணமாலாம் போக முடியாது, போனால் உயிர் இருக்காது. அந்த மாதிரி ரொம்ப திருட்டு பசங்க டக்கா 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 டக்குன்னு மாறிக்கினே இருப்பான். குரங்கு மாதிரி எங்கே தான் இருக்கிறான் எவனாலையுமே பிடிக்க முடியாது. எங்கேயுமே தெரியும், ஒரு செகண்டில் அப்படி திருடுவான், ஒரு செயின் அப்படி அறுப்பான். அவனுக்கு டார்கெட் இந்த பாருங்க, எல்லாம் எப்போவும் ஒன்று புரியுங்க, இந்த மோட்டர் சைக்கிளில் ஆமாம் ரெண்டு பேர் உட்காந்துருக்கான், மூணு பேர் உட்காந்துருக்கான்னா மூணு பேரும் ஹெல்மெட் போட்டிருக்கான், மூணு பேருமே மாஸ்க் போட்டிருக்கான்னா அவனை திருட்டு பசங்க, அவனை ஈஸியாக பிடிக்கலாம். போலீஸ்காரங்களுக்கு எல்லாம் தெரியுங்க, ஆனால் அவங்க செய்ய மாட்டாங்க. அவங்களுக்கு கூலி கிடைக்குது இல்லை, லாபம் கிடைக்குது இல்லை, அதனால் அவங்க செய்ய மாட்டாங்க. ஸோ மக்கள் நீங்கள் தான் வந்து உஷாராக இருக்கணும். இவனுங்க வந்து இவனுங்க அடித்து நொறுக்கி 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 எல்லா பக்கமும் அவனுக்கு வழி இல்லை, அதனால தமிழ்நாட்டுக்கு வந்தானுங்க. அதை பார்த்து ஸோ வியூவர்ஸ், இப்போது இவனுங்களை முழுமையாக வந்து இவனுங்களை வந்து அழிக்கவே முடியாது. ஏதோ கொஞ்சம் கட்டு கட்டு பண்ணி கட்டுப்படுத்திருக்காங்க. பட் பாருங்க, அந்த பியூரோ போலீஸ்லாம் அங்கேருந்து வந்தவன் தான் பியூரோ போலீஸு தான். நான் சொன்னங்களே, ஏடிஎம் ஒரு குரூப் அடிக்கும், பேங்க்கை ஒரு குரூப் அடிக்கும், இவங்க அடிக்கிறது ஆட்டே போடுறது. இப்போ புதுசாக ஒருத்தன் வந்திருக்கான், அவன் பேர் என்னமோ சாதனூசை என்னமோ ஆன்லைன் கொள்ளையர்கள். எங்கே இருக்கிறான், எந்த நாட்டில் இருக்கும், எல்லாம் பெரிய பெரிய டாக்டர் இருக்கிற டாக்டர் என்ஜினியர் எல்லாரையும் வேட்டையாடுறான். செக்ஸ் படத்தை போட்டு அந்த பண்ண ப படத்தை போட்டு அவன் கூட படுத்ததெல்லாம் வீடியோ எடுத்து வச்சுக்கின்னு செம்ம ஆன்லைன் கொள்ளைன்னு சொல்கிறானுங்க. எல்லாம் இவனுங்க தான், this gangs only. So இவங்க தமிழ்நாட்டுக்குள்ளே இப்படி தான் வந்தானுங்க. நான் என்ன சொல்கிறேன் இளைஞர்களே, நீங்கள் வந்து நல்லா படித்த இளைஞர்கள், கண்ட கருமாந்திரம் வீடியோலாம் போகிறீங்க. போலீஸ்காரர்கள் நீங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து, பத்திரிகை துறையெல்லாம் ஒன்று சேர்ந்து நிறைய கருத்து ஆலோசனை பண்ணி இவனுங்களெல்லாம் பிடிக்கணுன்னா ஈஸியாக பிடிக்கலாம். பட் நீ ஏன் பம்பரம் கொடுத்தியா, தொப்புல ஆம்லெட் போடுறது? விவர்ஸ், இவ்வளோ செகண்ட் லைன் எப்படி அடிச்சுட்டு எஸ்கேப் ஆகிறான், அதே செகண்டில் அவனை பிடிக்க முடியும். Very simple. ஆனால் அதிகாரிகள் யாரும் வந்து அதுக்கு தயாரே இல்லை. ஏன்னா இவங்க எல்லாருமே வந்து அரசியல்வாதிகள் கூட, அதிகாரிகள் கூட, எல்லோர் கூடயும் வந்து டச்சில் இருக்காங்க. நிறைய இவங்க இவங்களால் அவங்க நிறைய பணம் கிடைக்குது. ஆனால் இளைஞர்கள் பாதிக்கப்படுபவர்கள் தங்கள் உழைத்த பணம் வந்து பறிபோகுது. அப்படி இருக்கும்போது ஏங்க ஒரு மேப்பு ஒரு மேப்பை வச்சுக்கின்னு எங்கெல்லாம் ஏடிஎம் இருக்குதுன்னு கண்டுபிடிக்க முடியுது, எங்கெல்லாம் ஒயின் ஷாப்பு இருக்குதுன்னு கண்டுபிடிக்க முடியுது, எங்கெல்லாம் மூத்திர சந்து இருக்குதுன்னு கண்டுபிடிக்க முடியுது, எங்கெல்லாம் ஃபிகருங்க நின்றுட்டு தொப்புல காட்டிக்கிட்டு வா வா வான்னு கூப்பிட்றாங்க மேன்றதை கண்டுபிடிக்க முடியுது, சோறு கொண்டு போய் கொடுக்க முடியுதுன்னா இவங்களை புரிகிறது கஷ்டமா? செகண்டில் ட்ரோன், ஆள் இல்லாத ட்ரோனு ஐம்பதாயிரம் கிலோமீட்டரில் குண்டை போட்டு கொள்றவங்களை கொள்றது ஒரு செகண்டில் முடியும். ஆனால் செய்ய மாட்டாங்க. ஓகே வியூவர்ஸ், இந்த கருமத்தை பற்றி பேசிகிட்டு இருக்கிறத விட புது கருமம் ஒன்று வந்திருக்குது, அதை பற்றி பேசுவோம். ஆமாங்க, பதினஞ்சு மாதம் உள்ளே இருந்தது அந்த கருமம், வெளியே இப்போ வந்திருக்குது. அதுக்கு பேர் வால் நட்சத்திரம். இந்த வால் நட்சத்திரம் எங்கே இருக்குது தெரியுமா? அது தோன்றுச்சுன்னு வைங்களேன், பயங்கரமான அழிவுகள் ஏற்படும். அப்படியே வானம் பொளந்துங்கன்னு மழை பெய்யும், வறுமை கொட்டும், நெருப்பு கொட்டும், நோய்கள் வரும், செத்து செத்து மடிவான். தமிழ்நாடு அப்படின்னு தான் ஆக போகுது. அதுக்கு நம்ம தமிழ்நாட்டின் தலைவர் முதலமைச்சர் அவரே தலைமை தாங்கி வரவேற்கிறார். வருக வருக. கருமம் ஒரு மிகப்பெரிய எத்தனை குடும்பங்க தாலியை அறுத்து அவன் பத்து ரூபா பாலாஜி அவரை வரவேற்கிறார். இப்படி ஒரு கேவலம் இந்த உலகத்தில் எங்கேயுமே இல்லை, இந்த தமிழ்நாட்டில் தான் இருக்குது. அதான் அழிய போகுது இல்லை. வால் நட்சத்திரம் தோன்றி இருக்கு. பதினஞ்சு மாதமாக ஒளிஞ்சிருந்தது, இப்போ வெளியே போகிறது. நாசமாக போக போகுது இந்த திமுக கட்சி. அழிய போகிறாங்க மொத்த பேரும் ஒன்றா.